அமெரிக்காவை தொடர்ந்து ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் நடத்த பச்சை கொடி காட்டினது அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்ஸ் காட்டியிருக்கு. நடுவுல பிரிட்டன் காட்டியிருக்கே அப்படின்னா அவனுங்க வெளிப்படையா பெருசா வாய் பேசல. ஆனா இப்ப பிரான்ஸ் ஓரளவுக்கு வெளிப்படையா சொல்லியிருக்கார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சரை வச்சு சொல்லியிருக்கார்கள். எதனால சொன்னார்கள் பயம் போயிருச்சா அப்படின்னு கேட்டா, இந்த ஒட்டுமொத்த கூட்டமும், அதாவது ரஷ்யாவுக்குள்ள தாக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் எங்க போய் நிக்குது அப்படின்னா கெர்ச் பிராந்தியத்துக்குள்ள வடகொரிய துருப்புக்கள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய உக்ரைன் துருப்புக்கள் அவர்களை நோக்கி உக்ரைன்ல இருந்து தாக்குதல் நடத்ததா இந்த ஆயுதங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்கள். வடகொரிய துருப்புக்கள் இருக்கிறனால எங்களோட ஆயுதங்கள் அங்க போலாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டை எடுத்துக்கிறார்கள். அப்ப அந்த பிராந்தியத்தை தாண்டி தாக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளும் இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஜெலன்ஸ்கியும் ஏற்கனவே பன்னெண்டு மிசைல் யூஸ் பண்ணாரு. பன்னெண்டுமே அந்த பிராந்தியத்தை நோக்கி தான் அவரு தாக்குதல் நடத்தினார். அப்ப அந்த பிராந்தியத்தை குறி வச்சே நகர்த்துறது தான் இவர்களோட திட்டம். அதே சமயம் ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை நாங்க இறுதி வரை அந்த இடத்துல இருப்போம் அப்படின்னாரு. இறுதி வரை கிரஸ் பிராந்தியத்துல இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அப்ப ரஷ்ய படைகள் அப்படிங்கிறது உக்ரைனோட இறுதி பகுதியான லிவி வரையும் வந்துடும். அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். சரி, இப்ப பிரான்ஸ் சொன்னதுக்கு ரஷ்யாவோட எதிர்வினை அப்படிங்கிறத அவர்கள் ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டார்கள். அடி உறுதி, எப்ப எப்படி எங்க சஸ்பென்ஸ் அப்படிலாம் தேவையில்லை. இமீடியட்டா தினமும் போர்க்களத்துல தானே இருக்கோம், அடுத்த கட்டமா அப்படியே முன்னேறி போயிருவோம், அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி பிரான்சுக்கான அறிக்கைக்கு பதில் அறிக்கையா இப்ப ரஷ்ய தரப்பு சொல்லிட்டார்கள். ஆனா பிரான்ஸை பொறுத்தவரை டக்குன்னு நழுவிடுவாங்க. இதே வேலை தான் பிரான்ஸுக்கு. முதல்ல அவ்வளோ டீப் இன்சைட் தாக்குறதுக்கான மிசைல்களை கொடுத்தார்களா அப்படிங்கிறத இன்னொரு பக்கம் செக் பண்ணணும். அதே சமயம் இந்த அறிக்கை மட்டும்தான் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு விட்டுறாதரா அப்படின்னு சொல்லியிருக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு குழப்பம் செய்யறதுல பிரான்ஸ் மண்ணாதி பண்ண. ஆனா இந்த காலகட்டத்துல செய்யறதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா, ஜெர்மனி, அமெரிக்கா எல்லாரும் விலகுறார்கள். பிரிட்டன் எப்படி விலகிறதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கு. நடுவுல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு அப்புறம் ஓடி போயிடுவோம், இல்லாட்டி பிராந்திய வல்லரசான பிரான்ஸ் அமைதியை காக்குது, ஆப்சண்ட் ஆயிருச்சு, ஆளே அட்ரஸ் இல்லை, முதல்ல பிரான்ஸ் ஐரோப்பாலே இல்லை தெரியுமா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இதை தடுக்கவும் இவங்க இப்படி செய்கிறார்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. எது எப்படியோ அப்பப்போ கொஞ்சோடு எண்ணெய் ஊத்தாட்டி இவர்களுக்கு தூக்கம் வராது. அந்த கொஞ்சோடு எண்ணெய் அப்படிங்கிறது ஜெலன்ஸ்கியை போட்டு கொளுத்தி விடதான். ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இப்போ முழு நேரம் அவரோட ஒரே வேலை என்ன அப்படின்னா, உக்ரைனுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களையும் விட்டுறாரு, மறந்துடுறாரு. ரஷ்யாவுக்குள்ள தன்னோட படைகள் என்ன பண்ணுது அப்படிங்கிறத தான் பெருசா பேசுறாரு. ஆனா ரஷ்யாவுக்குள்ள தன்னோட படைகள் ஒண்ணுமே பண்ணலைங்கிறது அவருக்கும் தெரியும், சுத்தி உள்ள உலகத்துக்கும் தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த படைகளை தொடர்பே கொள்ள முடியல இவர்களாலே. தகவல் தொடர்பு டிஸ்கனெக்டட், இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே சமயம் அவர்கள் கைவசம் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படிங்கிறது ரொம்ப சொற்பமான பகுதிகள் தான்.
அத தொடர்ந்து ஒரு ஹீட்டாவே வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ரஷ்யா அந்த சொற்பமான பகுதியையும் தொடச்சு வெளியேத்தாம விட்டு வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் பலமா இருக்கு. ரஷ்ய டெலிகிராம் சேனல்களும் அதைத்தான் சொல்றார்கள். இதை சாக்கா வச்சே நாங்க பல இடங்களை தாக்க முடியும், பல தாக்குதல்களை எங்க மேல வரதை தடுக்க முடியும் அப்படிங்கிறதான் காரணம். இப்ப ஆக்ரோஷமான பதிலடி அப்படின்னு ரஷ்யா போகும்போது உக்ரைனோட நிக்க போறதில்ல, நம்ம சைடு பாஞ்சிருவாங்கன்னு எதிரிகள் பயம் வர்றதுக்கு காரணமே இந்த பிராந்தியத்துக்குள்ள வீரர்கள் இருக்கிறது தான், அதாவது உக்ரைன் வீரர்கள் இருக்கிறது தான். அதே மாதிரி சட்டுன்னு ஒரு கூட்டணியை உருவாக்க முடிஞ்சதும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான். அதாவது கூட்டணி வீரர்களை உள்ளுக்குள்ள இறக்கி விட்டது. இன்ன வரையும் ரஷ்யா வடகொரிய வீரர்களோட செயல்பாடை பத்தி அஃபிஷியலாவோ அன்அஃபிஷியலாவோ எதுவுமே வாயை திறக்கல. எல்லா செய்திகளும் உக்ரைன் கொடுக்கறது, அதை எல்லாரும் பெருசா பேசுறார்கள், அவ்வளவுதான். ரஷ்யாவை பொறுத்தவரை இதை தனக்கான முழு மைலேஜா மாத்திருச்சு. இதை சுத்தமா பைடன் நிர்வாகம் எதிர்பார்க்கல, ஜெலன்ஸ்கியும் எதிர்பார்க்கல. ஆனா ஜெலன்ஸ்கிக்கு இப்ப பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா, இராணுவ ரீதியா இராணுவ வீரர்களுக்குள்ள பல ஆயிரம் வீரர்களை தற்கொலைப்படை வீரர்கள் மாதிரி மாத்தி உள்ள அனுப்பிச்சிட்டாங்களே இவனுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உக்ரைன் இராணுவத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இது இமீடியட்டா பேக் ஃபயர் ஆகுமானா நீண்ட கால பேக் ஃபயருக்கு ரஷ்யா ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஜெலன்ஸ்கி மட்டும் கிடையாது, இனிமே வரப்போற காலங்கள்ல எப்பெல்லாம் அமெரிக்க ஆதரவாளர் ஆள்றார்களோ அப்ப பூரா உங்க நாட்டு மக்களும் இராணுவமும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டே தான் தீரணும் அப்படிங்கிற பிரச்சாரம் ரொம்ப தீவிரமா உள்ளுக்குள்ள பாயுது. இதை தடுக்க முடியாம அமெரிக்காவே தடுமாறுது. பத்து வருஷம் அமெரிக்கா ரஷ்யாவை பின்னோக்கி போடணும் அப்படின்னு திட்டம் போட்டார்கள். ஆனா அடுத்த பத்துல இருந்து முப்பது வருஷத்துக்கு அமெரிக்காவோட ஆட்கள் உக்ரைனை ஆண்டார்கள் அப்படின்னா நாங்க அடிக்கிறலாம் ஒரு பக்கம், அவனுங்களே உங்களை கொன்றுவாங்க பாரு அப்படின்னு சொல்லி ரஷ்யா உக்ரைன் முழுக்க செய்திகளை பரப்பிட்டு இருக்கு. இது பைடன் நிர்வாகத்துக்கு அடுத்த மிகப்பெரிய அடி. போயிட்டாரு, இருந்தாலும் அவர் செஞ்சு வச்சதோட மிகப்பெரிய இறுதி அடி வெள்ளை மாளிகையில நல்ல வலுவா விழுந்திருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.